ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உடுமலைப்பேட்டை தேர் திருவிழாக்கு போகலாம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக வெயில் அடிக்குது. இருந்தாலும் இந்த தேரை வந்து மிஸ் பண்ணவே மாட்டோம். வருஷம் வருஷம் நாங்கள் போயிடுவோம். அவ்வளோ ஹீட்டு, எவ்வளோ வெப்பம், எவ்வளோ வெயில், என்னவா இருந்தாலும் சரி, வேர்த்து ஊற்றுனாலும் சரிங்க, நாங்கள் கிளம்பிடுவோம். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். என் ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு பெட்ரோல் பங்க்கில். ஸோ அவங்க முன்னாடி வந்து காரில் நின்றுட்டுருக்காங்க. இந்த கார் தான் அவங்களுது. ஸோ நாங்களும் ஸ்டாப் பண்ணியாச்சு, நாங்களாம் கிளம்பிட்டோம். பாருங்கள், நான், பாப்பா, எங்கள் மாமா, எங்கள் அத்தை, ஒய்ஃபு, என் நண்பனும் கூட வந்திருக்கான், அவனும் இருக்கான். எல்லாம் உடுமலைப்பேட்டைக்கு வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த சைடே கார் எல்லாத்தையுமே பார்க் பண்ண சொல்லிட்டாங்க போலீஸு. அங்கேருந்து நாங்கள் நம்ம தளி ரோடில் இருக்கிற தேர் வரும், அந்த இடத்துக்கு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் கார் நிப்பாட்டினது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சிவசக்தி காலனி பக்கத்துலேங்க. அங்கிருந்து நடந்து வரோம், நடந்து வரோம், நடந்து வரோம். குழந்தையெல்லாம் தூக்கிட்டு நடந்து வந்து நாங்கள் இப்போவே டயர்டாயிட்டோம்.
ஆனால் ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிட்டு அடத்தி அடிச்சுட்டு வந்தோங்க.
ஆமாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தேர் நாங்கள் கூட சரி தேர் மிஸ் ஆகிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேக நொடியாக இருந்தோம். வந்து பார்த்தா தான் தெரியுது தேர் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் கூட்டம்னா கூட்டம்,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ கூட்டங்க தெரியுங்களா? அங்கே பாருங்கள், மாடியிலலாம் நின்றுக்கிட்டு அங்கே இங்கேயும் அந்தரங்கத்தை தொங்கிட்டு அவங்க இவங்க எங்கெங்கேயோ நின்று பார்த்துட்ருக்காங்க. போன லாஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பில்டிங்கில் தான் மேலே நின்றுட்டு இருந்தோம். இந்த டைமு சரி செட் ஆகலை, அதனால் கீழே நின்றுக்கிட்டோம். பாருங்கள், ரெட் கார்ட் பலூனு, மற்ற இந்த மாதிரி பிபி அது இதுன்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த சவுண்டை கேளுங்க, வைப்பாக இருக்கும் உங்களுக்கே. எப்பாடா பார்த்தீங்களா, தேர் க்ளோஸ்லேயே வந்துச்சு. நாங்கள் இவ்வளோ பக்கத்தில் நிற்போம்னு நினைக்கவே இல்லை. அந்த யானை வந்து தேரை தள்ளுதுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அது பார்க்குறக்கு. அது அப்படியே வந்து ஒரு முட்டு முட்டுனாதாங்க தேர் வந்து இதாகுதுங்க. அத்தனை பேர் இழுத்தாலும் அது துளியும் கூட அசையல. அந்த யானை வந்து ஒரு முட்டு கொடுக்குது, அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதாகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தேன் இருக்குது. தேரை வந்து பார்த்தாச்சு, பார்த்துட்டு தேர் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் லைனில் வந்து பார்த்தா நீர்மோர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஐ நீர்மோர் நீர்மோர்னு சொல்லிட்டு பேபி வந்து ரன்னிங்கில் ஒடியாந்துட்டா. தேரை பார்க்கறதுக்கு கூட அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. ஆனால் அந்த நீர்மோர் வாங்குறதுக்கு அவ்வளோ அடிதடியாக இருந்தது. அப்படி இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு என் கௌசி வந்து போட்டி போட்டு உள்ளே போட்டு வாங்கிட்டு வந்துட்டா.
இது ஏதாவது பண்ணு.
அப்பாடா, ஒரு வழியாக அறக்க பறக்க வந்து நீர்மோரை குடிச்சு இப்படி ஒரு வழியாக தெம்பாயிட்டேங்க. இனி அடுத்து வந்துட்டு சரி இனி மாரியம்மன் கோயிலுக்கு போகலாம், தேர் வர்றதுக்குள்ளே நம்ம இந்த கேப்பில் சைடில் போய் சாமி கும்பிடலாம்னு சொல்லி அங்கே கம்பம் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து சாமி கும்பிட வந்திருந்தோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கம்பம் போட்டு
ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. அப்புறம் அப்படியே அந்த கோயில் வீதியிலேயே வந்தீங்கன்னா குட்டைக்கு போகிற வழியில் எங்கே பார்த்தாலும் கடை தாங்க. ரெண்டு சைடுமே அத்தனை கடை போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ கூட்டங்க. சரி தேர் பின்னாடி தான் அத்தனை கூட்டம் இருக்குது, நம்ம அந்த கேப்பில் எல்லாத்தையுமே பண்ணிடலாம், குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. இங்கே பாருங்கள், பூந்தொட்டி அது இதுன்னு சாமியோட டெக்கரேஷன் இது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வரிக்கு அந்த சைடு கர்ச்சிப்பு துண்டு அப்படி இப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டா நம்ம 90s கடை. ஆஹா, 90s மிட்டாய்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆசையாயிடுச்சுங்க. கௌசி வந்து கொஞ்சம் கூட இல்லை, குழந்தையெல்லாம் பாப்பாங்களே எடுத்து தள்ளு தள்ளு நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஐ இழந்த வடை, ஐ அந்த சோடை மிட்டாய், ஐ அந்த உருளை மிட்டாய், ஐ இந்த காயின் மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் பண்ணிவிட்டு அவ்வாட்டிக்கு எனக்கு பேபி எனக்கு இழந்த வடை வேணுங்க, நான் அந்த காயின் மிட்டாய் எடுத்துருக்கேங்க, எனக்கு நான் அந்த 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 சுற்றுற சுருள் மிட்டாய் எடுத்துருக்கேங்க, அப்புறம் அந்த ஹார்லிக்ஸ் மிட்டான்னு ஒன்று இருக்கும் அது எடுத்துருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வேறு பர்ச்சேஸ் மேலே பர்ச்சேஸ் போட்டிருக்கா. அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு ப்ரௌனி கடை ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் அவங்க அந்த வருஷம் தான் பார்த்தேன் நாங்கள். செம்மையாக இருந்துச்சு. என் பேபி
சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது நாங்கள் அந்த கப்பு வாங்கினது 25 ரூபாய் 50 ரூபாயா?
30 ருபீஸ் நினைக்கிறேன்.
ஆமாம் இருக்கலாம். 30 ருபீஸுங்களாம்மா மேடம் சொல்லிட்டாங்க. 30 ருபீஸ் இது பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே
அதுக்கப்புறம் விஆர் கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் விளாட நினச்சி பார்த்தோம், ரொம்ப கூட்டமான்னு சொல்லி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பொட்டு கிளிப்ஸ்லாம் வாங்கினோம், நிறையா வாங்கிட்டு இருந்தோங்க.
அங்கேயும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கௌசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸுக்கெல்லாம் போகிற அந்த மாட்டில் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு எப்படி இருக்குது நல்லா இருக்கா?
ஹேண்ட்பேண்ட் போட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு போட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பாப்பா போம்மா நீ என்னமா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவள் வேற பக்கம் போயிட்டா ஃப்ரெண்ட்ஸு.
நாங்கள் வந்தது 3 மணிக்குங்க. ஆனால் இந்த குட்டையை தாண்டி கிராஸ் பண்ணி நாங்கள் அந்த சாரி கோயிலேருந்து குட்டைக்கு வர்றதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட மணி 7 ஆயிடுச்சுங்க. நீங்களே பாருங்களேன், இருட்டே ஆயிடுச்சுங்க.
இருட்டே ஆயிடுச்சு.
என்னடா சாமி இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக குட்டைக்கு வந்தாச்சு. குட்டைக்கு வந்தால் நம்ம சும்மா இருப்போமா? சாட் ஐட்டம் கடைகள் அத்தனை கடைங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குல்ஃபி, ice cream,
என்னென்னங்க கேட்குறேன், panipuri, cauliflower chilli, spring roll.
அப்புறம் spring roll. இந்த குட்டீஸ் கிறக்குனாங்களே இப்போல்லாம் ஸ்ப்ரிங் ரோல் வந்துடுச்சு, அதை தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. எல்லார் கையில் அதுதான் ஸ்ப்ரிங் ரோலு. இந்த
ஆமாங்க. பட் என்னென்னா இந்த போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக அந்த தூரிக்கு எல்லாமே ஒரு ஸ்பேசஸ் கொடுத்து நல்லா இருந்துச்சு. இந்த டைம் எல்லாமே ஒன்றா இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சுங்க. கூட்டம் தாங்க பயங்கரமாக இருந்தது. கொஞ்சம் கேம்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் என்ன பண்ண தெரியுங்களா, நாங்கள் 4 பேரும் ஒய்ஃபுக்கெல்லாம் அங்கே உட்கார வச்சுட்டு இங்கே கடலைப்பொரி சாப்பிட வந்துட்டோம். மசாலா பொரி வாங்கிட்டு நாங்கள் 4 பேர் வந்துட்டு அப்படியே ஆளாளுக்கு சாப்பிட்ருக்கோம். அவங்களாம் பசியில் இருந்துட்டு இருந்தாங்க.
கடலை பொரி சாப்பிட போனீங்களா இல்லைன்னா கடலை போட போனீங்களா?
நாங்கள் கடலை பொரியும் போட்டோம், கடலையும் போட்டோம், எல்லாமே பண்ணோம். சாப்பிட்டு அவர் போட்ட விதத்தை பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃப்ளேவர்லாம் மிக்சிங் ஆகி நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிட்டது இன்னுமே மறக்க முடியாது. அதுக்கப்புறம் இவங்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ஐஸ்கிரீம் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி கொடுத்து சாப்பிட திருப்தியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாங்க ஆமாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேபிக்கு இந்த ப்ரொப்போசல்லாம் நடந்துச்சு, தலையில் மாட்டிட்டு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸு, தேர் முடிஞ்சது. டைமும் கிட்டத்தட்ட 8 மணி 8:30 ஆகி போச்சு. வாங்கடா நடைய கட்டலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு குட்டத்திடலேருந்து நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம். சிவசக்தி காலனி வரைக்கும் போனோங்க. ஏன்னா கார் அங்கே தான் நிற்கிது.
ஆமாம், அங்கே.
அப்புறம் என்னங்க, வந்தாச்சு. ஹோட்டலுக்கு போனோம், வயிறு திருப்தியாக சாப்பிட்டோம், வீட்டுக்கு வந்தோம், முடிஞ்சுது. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you thank you so much.